ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Shanvivlogsக்கு உங்களை எல்லாத்தையும் வரவேற்கிறேன். ஃபஸ்ட் டைம் வாய்ஸ் கொடுக்குறேன், எப்படி இருக்கோ தெரியல. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நாங்கள் இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னா, நம்ம ஊரில் வந்து குண்டத்து காளியம்மன் கோயில்னு சொல்லிங்க, பாரியூர் அம்மன் கோயில் ரொம்ப ஃபேமஸுங்க கோபிச்செட்டிப்பாளையத்தில். அங்கே போயிட்டுருக்கோம். ஆக்சுவலி வந்து அது எங்கள் அப்பா ரொம்ப டயர்டாக தான் இருந்தார். கிளாஸ் போயிட்டு வந்து நானும் பாப்பாவும் தான் ரொம்ப ஆர்வமாக காலையிலேருந்து எப்படா அப்பா வருவார், நம்ம ரெண்டு பேரும் ஜாலியாக கோயிலுக்கு போகலாம் போகலான்னு என்ஜாய் பண்ணிகிட்டு வந்தேங்க. இங்கே வந்து கோயிலுக்குள்ளேயெல்லாம் போகலிங்க. சன்வி இருந்துட்டு அம்மா கோயிலுக்கு நாளைக்கு போய்க்கலாமா, ஃபஸ்ட்டு போய் எல்லாம் தூரியெல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு வரலான்னு சொல்லி போனேங்க. தூரி வந்து எல்லாம் ஒவ்வொன்றா பார்த்துட்டு பாப்பா வந்து குட்டி குட்டி குழந்தைங்க விளையாடுறதுலையெல்லாம் ஒவ்வொரு தூரியாக அனுப்பிச்சி விட்டுட்டுங்க. ஆனால் எனக்கு ரொம்ப ஆர்வம் தான் அந்த கப்பலாட்டம் போயிட்டு வர்றது பாருங்க அதில். ஆனால் சரி பாப்பா கொஞ்சம் பெருசாகட்டும் ரெண்டு பேரும் போய்க்கலான்ட்டு. இதுங்க அப்பானாச்சு அவர் எச்சா பயப்படுவாருங்க எங்கள் அப்பா. அது வந்து முத்துப்பல்லாக்குங்க, ரொம்ப ஃபேமஸ்ஸு பாரியூர் அம்மன் கோயிலில். இதில் எல்லாம் பாப்பா வந்து அந்த குதிரையாட்டு இருக்கிறதுல ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி அதில் ஒரு ரவுண்ட் போனாங்க. காரு வருஷம் வருஷம் காரு தான் விடுவோம். இந்த வருஷம் அப்புறம் கடைசியாக நானும் பாப்பாவும் ஒரு தூரி போகலான்னு சொல்லிட்டு இதில் பாப்பாவும் நானும் போனோங்க. ஆனால் செம்ம என்ஜாயிங்க. நல்லா ஸ்பீடாக ரவுண்ட் அடிச்சிச்சு. என்ன ஆயிடுச்சுன்னா பாப்பா விழுந்துருவாளான்னு சொல்லி பாப்பா கையை பிடிச்சி பிடிச்சி கடைசியாக பாப்பாவுக்கு கை வலியே வந்துருச்சுங்க. அந்த அளவுக்கு பாப்பா விழுந்துருவாளான்னு பயப்பட்டு பாப்பா கை பிடிச்சதுல இதாயிடுச்சுங்க. இன்னும் கோயில் திருவிழான்னு வந்துட்டானாங்க ஒரே மனசு ஜாலியாயிக்குது. ஆனால் பாப்பா இந்த வருஷம்தாங்க அம்மா தூரி மட்டும் போதும், எனக்கு பொம்மையெல்லாம் எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக தூரி தாங்க என்ஜாய் பண்ணுனா நல்லா. தடவை எதுவுமே கேட்கலிங்க, அது வேணும் இது வேணும்னு. போன வருஷமெல்லாம் கூட்டிகிட்டு வந்து எப்படா வீட்டுக்கு போவேன்னு ஆயிடுச்சு. ஃபைனலாக இருந்துட்டு சரி எங்கள் அப்பா இருந்துட்டு மசாலா பூரி நான் வாங்கிக்கிறேன், பாப்பாவுக்கு நிலக்கடலை வாங்கி கொடுத்தர்லன்னு நல்லா சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணிட்டு வந்தாச்சுங்க. Bye friends.